Hi friends, நான் doctor Muthukumar, A L Arokia spine and bone care centre. இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சில அறிகுறிகள். அந்த அறிகுறிகள் வந்து எதை காட்டுது அப்படின்னா, கண்டிப்பாக வந்து சத்து குறைபாடு தான் வந்து காட்டுது. அதில் வந்து எந்தெந்த மாதிரியான அறிகுறிகள் எந்தெந்த சத்து குறைபாடு காட்டுதுங்கிறத பற்றி தான் ஒரு ப்ரீஃபான ஒரு லாங் வீடியோவாக இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசில் ஸ்பாசம், அதாவது தசை இறுக்கம் இல்லது தசை பிடிப்பு. ஒரு மனிதருக்கு வந்து அடிக்கடி வந்து தசை பிடிப்பு, தசை இறுக்கம் ஏற்படுது அப்படின்னா அது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க உடம்புல வந்து மெக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நுண் சத்து, இந்த மெக்னீசியத்தோட அளவு வந்து கம்மியாகும் போது என்ன ஆகுதுன்னா தசை பிடிப்பு அடிக்கடி ஏற்படுது. அதனால வந்து ப்ராப்பராக வந்து மெக்னீசியம் எடுத்துக்கணும். மெக்னீசியம்லேயும் வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு மெக்னீசியம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி அடிக்கடி வந்து தசை பிடிப்பு, தசை இறுக்கம் வரதை வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். இதே மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ரீல்ஸில். அதில் வந்து மென்ஸ்ட்ரல் ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸில் வந்து கேர்ள்ஸ் எல்லாருக்குமே வந்து வயிறில் வந்து அடிக்கடி வந்து ஸ்பாசம், தசை பிடிப்பு ஏற்படும், வயிறு வலி ஏற்படும். அந்த ரீல்ஸில் நான் சொல்லியிருப்பேன், மென்ஸ்ட்ரல் டைமில், பீரியட்ஸ் டைமில் வந்து கண்டிப்பாக வந்து மெக்னீசியம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா இந்த மெக்னீசியம் வந்து இந்த மசில் ஸ்பாசமை வந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடும், சரி பண்ணிடும். ஸோ அதனால் தசைப்பிடிப்பு ஏற்படுது அப்படின்னா உங்கள் உடம்புல வந்து மெக்னீசியத்தோட அளவு வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பால்பிட்டேஷன். பால்பிட்டேஷன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன படபடப்பு. நம்ம நெஞ்சில் வந்து லைட்டாக ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். யூஸ்வலாக வந்து எதுக்காவது பயப்படுறோம், இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகுறோம், இல்லை ஏதாவது கோவப்படுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு படபடப்பு வருதுன்னா அது வந்து ஒரு இயற்கையான ஒன்று. அது எதுவுமே நடக்காம திடீர்னு ஒரு சம்பந்தமே எந்த காரணமும் இல்லாமல் நம்ம செஸ்டில் வந்து மைல்டாக சின்னதாக ஒரு படபடப்பு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து சோடியம் அண்ட் பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மினரல்ஸோட அளவு வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான அறிகுறி தான் இந்த சின்ன படபடப்பு. ஸோ கண்டிப்பாக வந்து சோடியம் பொட்டாசியம் கம்மி ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து சரியான அளவு உப்பு வந்து சாப்பிடலை, தேவையான அளவு பொட்டாசியம் உங்கள் உடம்புல இல்லை அப்படிங்கிறது தான் இது வந்து குறிக்கிது. அதனால என்ன பண்ணலாம்னா, இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கவே இருக்குது நம்ம டெண்டர் கோகோனட் வாட்டர், அதாவது இளநீர். இளநீரை வந்து சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு பொட்டாசியம் நிறையா கிடைச்சிடும். சாப்பிடும் பொழுது உப்பு வந்து சரியான அளவு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சோடியமும் கிடைச்சிரும். ஸோ இது வந்து ப்ராப்பராக ஒரு பேலன்ஸ் அளவில் உங்கள் உடம்புல இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த படபடப்பு வந்து கண்டிப்பாக காணாமல் போயிடும். ஸோ அடுத்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா dry skin. Dry skin அதாவது நம்ம உடம்பு வந்து எப்பவுமே ட்ரையாக இருக்கிறது. உடம்புனா நம்முடைய தோல், வாய், தொண்டை பகுதி, உணவு குழல், இது எல்லாமே வந்து ட்ரையாக இருக்கிறது. உங்கள் உடம்புல இருக்க பாகங்கள் எல்லாமே ட்ரையாக உலர்ந்து போய் ஈரப்பசை இல்லாமல் காஞ்சி போய் இருக்கு அப்படிங்கிறத வந்து எதை காட்டுது அப்படின்னா, இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், உங்க உடம்புல வந்து தேவையான அளவு நீர் சத்து இல்லை அப்படிங்கிறதான் வந்து இது குறிக்குது. ஸோ இதை வந்து ரீப்ளேஸ் பண்றது, இதை வந்து சரி பண்றது அப்படிங்கிறது உங்க கையிலே இருக்கு. ரொம்ப ஈஸி. நம்ம வந்து ப்ராப்பரான அளவு, தேவையான அளவு, தக்க சமயத்துல நல்ல விதத்துல தண்ணி எப்போதுமே பருகிக்கிட்டே இருக்கணும். ஸோ தண்ணி நிறைய குடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உடல் உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடல் உள்ளுறுப்புகள் வந்து ப்ராப்பராக வேலை செய்யும். அந்த உறுப்புகள் இருக்க கழிவுகள் எல்லாமே வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் உடல் உள்ளுறுப்புகள் எல்லாம் ப்ராப்பராக வேலை செய்யுது அப்படின்னாலே அதோட அறிகுறியை வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய தோல், கண்ணு, வாய் இதை வச்சே வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ட்ரையாக இருக்குது, ரொம்ப உலர்ந்து போய் இருக்கிறீங்க அப்படின்னா ப்ராப்பரான அளவு தண்ணி குடிக்கவில்லை அப்படிங்கிறதான் அர்த்தம். ஸோ ப்ராப்பரான அளவு, தேவையான அளவு, கரெக்டான சமயத்தில் வந்து தண்ணி கண்டிப்பாக குடிச்சே ஆகணும். ஸோ தண்ணியை வந்து எப்பவுமே பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் லாஸ். ரொம்ப காமனாக இப்போ எல்லாத்துக்குமே இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்க ஜென்ரேஷனுக்கும் இப்போ இருக்க ஜென்ரேஷனுமே வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப ஹேர் லாஸ் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு ஹேர் லாஸ் இருக்குது. இதில் வந்து வயது பாகுபாடு அப்படிலாம் எதுவுமே கிடையாது, எல்லாருக்குமே ஹேர் லாஸ் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் ரொம்ப இடத்துல நிறைய வந்துகிட்டே இருக்கு. ஸோ என்னதான் சாப்பிட்டாலும் என்னதான் இது பண்ணாலுமே வந்து இந்த ஹேர் லாஸ் மட்டும் நிற்கவே மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. ஒன்ஸ் உங்க உடம்புல வந்து முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னால என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க உடம்புல வந்து சரியான அளவு வந்து இரும்பு சத்து கிடையாது. இரும்பு சத்து மட்டும் கிடையாதுங்க, வைட்டமின் ஈன்னு சொல்லக்கூடிய அந்த சத்துமே வந்து போதுமான அளவு இல்லை அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த முடி கொட்டுதல் பிரச்சனையே. முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சுனாலே நீங்க இம்மிடியட்டா செய்ய வேண்டியது ஒரு சின்ன ஒரு பிளட் டெஸ்ட் செஞ்சு பார்த்துக்கலாம். உங்களுடைய ஹீமோகுளோபின் அளவு எவ்வளவு இருக்கு, இல்லைன்னா அயன் ஃபெரிட்டின், இல்லைன்னா அயன் ப்ரொஃபைல், இல்லை அயன் பேனல், இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் இருக்கு. இந்த டெஸ்ட்ல வந்து உங்க உடம்புல வந்து இரும்பு சத்து எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உணவுப் பொருள்கள், உணவு பழக்க வழக்கங்கள்லாம் சரி பண்றீங்க அப்படின்னா இரும்பு சத்து தானாவே கிடைக்கும். இரும்பு சத்து கிடைச்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய முடி கொட்டுதல் பிரச்சனை வந்து கண்டிப்பா ஸ்டாப் ஆயிரும். ஸோ அடுத்த சிம்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன் பெயின், அதாவது எலும்புல வந்து ஒரு வலி இருக்கிற மாதிரியே இருந்துட்டே இருக்கும். ஸோ எப்போ பார்த்தாலும் சொல்லுவாங்க, எனக்கு வந்து வேலை செஞ்சாலும் செய்யலைனாலுமே வந்து உடம்புல வந்து ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கு, ஜாயின்ஸ்ல ஒரு வலி இருந்துட்டே இருக்கு, எலும்புக்குள்ளேயே வலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் பேஷண்ட்ஸ் தான் என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. எலும்புக்குள்ள வலி இருக்கு, ஜாயின்ஸ்ல வலி இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து, அதாவது இது வந்து ஊட்டச்சத்துங்கிறத விட ஒரு இதை வந்து ஒரு ஹார்மோன் அப்படிங்கிற மாதிரியுமே ரிசர்ச்ல வந்து சொல்றாங்க. வைட்டமின் டி. வைட்டமின் டி வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஒன்று. ஏன்னா இது வந்து மற்ற சத்துக்கள் மாதிரி உணவுப் பொருள்லையோ இல்லை பானங்கள்லையோ இல்லை பழங்கள்லையோ காய்கறிலையோ கிடைக்கிறத விட முக்கியமா சூரிய வெளிச்சத்துல இருந்து மட்டும்தான் கிடைக்குதுங்க. இந்த வைட்டமின் டி சத்து குறைபாடுனால என்ன ஆகும் அப்படின்னா ஜாயின்ஸ்ல வந்து பெயின் இருக்கும், போன்ஸ்ல வந்து பெயின் இருக்கும், பிளஸ் போனே வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வைட்டமின் டி வந்து என்ன ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா நம்ம போனை உருவாக்குறதே இந்த கால்சியம் அண்ட் பாஸ்பரஸ். இந்த கால்சியம் சுண்ணாம்பு சத்தும் இந்த பாஸ்பரஸ் சத்து, இந்த ரெண்டு சத்தையுமே நல்லா பின்னி பிணைஞ்சி ஒரு இறுகி ஒரு ஸ்ட்ராங்கான வலிமையான ஒரு எலும்பை உருவாக்குறதுக்கு வந்து இந்த வைட்டமின் டி வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வைட்டமின் டி வந்து போன் பெயின் மட்டும் கிடையாதுங்க. வைட்டமின் டி கம்மியாக இருந்துச்சுன்னா மைண்டு கூட வந்து ஒரு கிளியராக இருக்காதுன்னு சொல்லிட்டு ரிசர்ச்சில் எல்லாத்துலேயுமே சொல்கிறாங்க. ஒரு கன்ஃபியூஷியஸ் ஸ்டேஜ் இருக்கும், ஸ்கின்னில் வந்து நிறையா சிம்டம்ஸ் எல்லாம் காமிக்கும். ப்ளஸ் அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வைட்டமின் டி வந்து சூரிய ஒளியில் காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே, இந்த ரெண்டு வேளையில் வந்து நீங்கள் சன் பாத் எடுக்கிறீங்க, எக்ஸ்போஷர் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல உடம்புல வந்து வைட்டமின் டி சத்து கிடைச்சிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த போன் பெயின், ஜாயிண்ட் பெயின் வந்து நிறையாவே குறைஞ்சிரும். அடுத்த சத்து என்ன குறைபாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லோ வூண்ட் ஹீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டுருச்சு, பட் ஆனால் இந்த காயம் வந்து குணமாகுது, குணமானா ரொம்ப ஸ்லோவாக இருக்கு, ஸ்லோவாக ஆறுது. காயம் ஏற்பட்டுச்சுன்னா எனக்கு சீக்கிரமே ஆறாதுங்க, ரொம்ப நாள் அவங்க புண்ணு ஆறுறதுக்கு. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு நேற்று காயம் பட்டுச்சு ரெண்டு நாளில் காஞ்சிருச்சு. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்த புண்ணு இன்னும் ஆறலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ப்ராப்பரான வைட்டமின் சி வந்து இல்லை அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். நம்ம ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ் எல்லாம் அட்மிட் ஆகிருப்பாங்க, காயம் பட்டுருச்சு இல்லை ஏதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேக் ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னா ஆரஞ்சு பழங்க தான் வாங்கிட்டு போவாங்க. இந்த orange, lemon, papaya, mango, pineapple இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட், அதாவது வைட்டமின் சி நிறையா இருக்கிற ஃப்ரூட்ஸ் தான் வந்து பேஷண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஃப்ரூட்ஸில் இருக்கிற வைட்டமின் சி என்ன பண்ணும் அப்படின்னா புண்ணை வந்து சீக்கிரமாக ஆத்துறதுல வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றுது. ஏன்னா கொலாஜன் டிஷ்யூ எல்லாம் ஃபார்ம் பண்ணி இந்த புண்ணை வந்து ஹீலிங்கை எடுத்துகிட்டு போகிறதே இந்த வைட்டமின் சி தான். புண்ணு வந்துட்டு சீக்கிரம் ஆறலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உடம்புல வந்து வைட்டமின் சி அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். நான் சொன்ன மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கிற சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து வைட்டமின் சி நிறையவே இருக்குது. அதுக்கடுத்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா mouth ulcer. Mouth ulcer symptom ரொம்ப காமனாக இருக்கிறதே இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அது மட்டும் கிடையாது, ஏதாவது ப்ரெஷரில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷனில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்குது அப்படின்னா, ஒரு இல்லை பயத்திலே இருக்கிறாங்க அப்படின்னா மவுத் அல்சர் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது வந்து ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்டு மவுத் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வாய்ப்புண் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இப்போ இது எல்லாத்துக்குமே நார்மலாகவே தெரிய ஆரம்பிச்சிச்சு. வாய்ப்புண் வந்துருச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட் வாங்கி போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட பெஸ்ட்டு என்னன்னா நெய் வைக்கிறது, வெண்ணெய் வைக்கிறது, தயிர் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி இயற்கையாகவும் இருக்குது. பட் ஆனால் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் குறைபாடுனால மட்டும்தான் வந்து வாயில வந்து புண்ணு வருது. ப்ளஸ் அல்சருமே வந்து வர்றதுக்கு காரணம் இந்த vitamin B complex. Vitamin B காம்ப்ளெக்ஸை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா வாய்ப்புண், குடல் அல்சர் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். நெக்ஸ்ட் சிம்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கறக்கம்.
எப்போதுமே ஒரு மாதிரி கிடினஸ்ஸாக இருக்குது, ஒரு மாதிரி மைல்டாக வந்து தலை சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன குறிக்குது அப்படின்னா அவங்க உடம்புல இருக்கிற சுகரோட அளவு வந்து ட்ராப் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ சுகர் வந்து கெட்டது தான் சொல்லுவாங்க, அதிகமாச்சுன்னா கெட்டது. அதான் சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமிர்தமாக இருந்தாலுமே அளவுக்கு மிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து விஷமாயிரும். அளவுக்கு கம்மியாயிருச்சு அப்படின்னா அது குறைபாடாயிரும். எப்போதுமே அதோட அளவில் இருக்கும்போது மட்டும்தான் அதை வந்து அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இந்த சுகரும். சுகர் வந்து அதோட அளவில் இருக்குன்னா அது அமிர்தம் மாதிரி நம்ம உடம்ப வந்து நல்லா பார்த்துக்கிறோம். நம்ம உடல் உள்ளுறுப்புகள் எல்லாத்துக்குமே சுகரில் வந்து தான் வந்து சக்தி நிறையா கிடைக்குது. அதே சுகர் அளவுக்கு அதிகமாகும் போது தான் அது வந்து சர்க்கரை வியாதியாக மாறுது. அதே சுகர் கம்மியாகும் போது என்ன ஆகுனா ஹைப்போகிளைசிமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. லோ சுகர்னால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ரத்தத்தில் வந்து சுகரோட அளவு வந்து கம்மியாகும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்னன்னா நம்ம பிரெயினுக்கு கிடைக்க வேண்டிய சர்க்கரை சக்தி வந்து கிடைக்காம ஆயிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பிரெயினில் வந்து ஒரு சின்ன கிடினஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கிடினஸ் இருக்குது, எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குன்னா உங்களுடைய சுகரோட அளவை வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசை சுருக்கம், அட்ரோஃபி, மசில் அட்ரோஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. மசில் எல்லாமே சுருங்கி போயிடுது. நான் நல்லா சாப்பிட்றேன், நிறைய மூணு வேளை சோறு சாப்பிட்றேன், நிறைய வந்து காய்கறிகள்லாம் சாப்பிட்றேன், பழங்கள் எல்லாம் சாப்பிட்றேன், ஆனால் என்னுடைய மசில் வந்து அப்படி சின்னதாக சூம்பி போன மாதிரி தான் இருக்குது, ஆனால் அது பெருசாகவே ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன். நம்முடைய மசிலோட உணவே வந்து புரதம் தான். ஸோ மசிலுக்கு வந்து எதில் வந்து நிறையா சத்து கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த புரத சத்துலேருந்து தான் வந்து மசில் வந்து நிறைய எடுத்துக்கிறோம். அதனால தான் வந்து மசில் வந்து பல்காகும், பெருசாகும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சுருங்காது. ஸோ புரோட்டீனோட அளவு எப்போ கம்மியாகுதோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய தசைகளுடைய பல்க்னஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ புரதத்தோட அளவு வந்து எப்போதுமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். பாடி பில்டிங்லாம் பார்த்தீங்களா, நிறைய மசில் பில்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய புரோட்டீன் இன்டேக்கு, புரோட்டீன் இருக்கிற நிறைய உணவுப் பொருள்கள், அதையும் தாண்டி அடிஷ்னலாக வந்து புரோட்டீன் ஷேக்கு, புரோட்டீன் பவுடர்லாம் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடிஷ்னலாக வந்து புரோட்டீன் தேவைப்படுங்கிறதுனால அதெல்லாமே செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்ம ஜென்ரல் பீப்புளெலாம் வந்து ஜிம்முக்கு போகாதவங்கெல்லாம் தேவையான அளவு புரதம் எடுத்துக்கிட்டாலே போதும். ஸோ உங்கள் மசில் சூம்பி இருக்கா, சுருங்கி இருக்கா, அதை எதை குறிக்குது அப்படின்னா உடம்புல புரத சத்தின் அளவு வந்து கம்மியாக இருக்குங்கிறத காட்டுது.